பெருந்தலைவராக கிளியன் இங்கே இருக்கிற. 1 2 3.
அடி ராக்கு, என் மூக்கு, என் பல்லு, என் ராஜாயி.
அண்ணா சூப்பர் பாட்டு அண்ணா. என்னென்ன இந்த பாட்டு பாட வாங்கிறீங்க?
இப்படி ஆசைக்கிளி அண்ணனோட சேர்ந்தவரை சங்கீதம் தானா வந்து என்ன மரஞ்சாதிக்கு ஒரு தேங்காயும் காய்ப்பதில்லை, கொல்லையில வச்ச முல்ல குலம் பார்த்து பூப்பதில்லை.
ஆ
இதெல்லாம் நான் படிக்கல, பழங்கல்லு படிக்க வைக்கிறேன்.
ஆ எங்க?
காலையில் எழுந்து கோலம் போட்டு கையில் காதுல சவுண்டு கேட்டு நானும் எழுந்தனா, எழுந்து பார்க்கையில ஜன்னல திறந்தனா, கொஞ்சம் குமரிய கண்ணில பார்த்தனா, அவ என்ன பார்த்தா, நான் அவளை பார்த்தேன்.
அப்புறம்
டாவு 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 டா டாவு டாவு டா.
சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு மெட்டுப்போடு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கு வந்திருக்கிற நெல்லியடி அட்டகாசமா நிறைய நண்பர்களோட சந்தோஷமா இருக்கிறேன். பெருந்தலைவராக கிளியண்ணை இங்கே இருக்கிறேன். கிளியண்ணையும் கிளியண்ணையோட டீமும் இங்கே இருக்குது. அன்னைக்கு என்ன பேர்? புவி. புவி. அவருக்கு சுமன். அன்னைக்கு அஜித் அல்டிமேட் சார். அவர் நம்ம சாந்தண்ண. நீங்கள் ஜாக்சன். நீர் தான் ஜாக்சன் துறை என்பவரும். நீங்கள் சுஜித். நீங்கள் பிரகாஷ். அன்னைக்கு இளங்கீரன். அன்னைக்கு என்ன பேர்?
சுதுமாத்தே.
சுகுமார். இவரும் ஒரு சுகுமார் தான். ரைட், ஓகே. வேலோட வந்திருக்கிறோம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாட்டுகள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஒவ்வொரு ஒரு பாட்டு பாடுவாங்க. எத்தனை வயசு உங்களுக்கு? ஒரு 28?
43 வயசு. 43 வயசு.
இல்லை, 41 வயசு. போய் சொல்கிறீங்க சும்மா. என்ன? சரி, ஓகே. யார் பாட போறீங்க முதல்?
சுதுமா தேட்டம்.
சுதுமாத்தியா பாட போறீங்க?
இஸ்ரா
இஸ்ஸா?
இஸ்ரா சுந்தாரி.
ஆ சரி, என்ன பாட்டு பாட போறீங்க?
ஓடுகிற வண்டியோ,
ஓடுகிற வண்டியோட.
ஓடுகிற வண்டியோட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன ஆகு எண்ணி பாரு. ஓடுகிற வண்டியோட தென்னை மரஞ்சாதிக்கு ஒரு தேங்காயும் காய்ப்பதில்லை, கொல்லையில வச்ச முல்ல குலம் பார்த்து பூப்பதில்லை.
ஆ
ஆயிரம் தென்னந்தேடி அன்பாலே ஒன்று கூடி சேர்வது காதல் தானே, பிரிப்பது பாவந்தானே. வெட்ட வெட்ட தழைக்கும் கொடி என்ன கொடி கேளம்மா, கட்டழகு பேரம்மா, காதல் கொடி தானம்மா.
வேற லெவலா?
ஓடுகிற வண்டியோட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணி பாரு.
என்ன ஆகும் எண்ணி பாரு.
வண்டி ஓட ஆண்டவன காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மணந்ததற்கு பாமதுர கோயில் சாட்சி.
காதல் ஒரு வேதம் அம்மா, கட்டாய பாடம் அம்மா, ஊரெல்லாம் தாளம் போடும் உல்லாச ராகம் அம்மா, கல்யாண பூக்கள் ரெண்டு கண்ணீரில் மிதக்க விட்டு கதை பண்ணி ஆண்டவ கண்ணா பூச்சி ஆடுறா. ஓடுகிற வண்டியோட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணி பாரு.
காட்டுலாம்.
ஓடுகிற வண்டி ஓட.
அண்ணா சூப்பர் பாட்டு அண்ணா. என்னென்ன இந்த பாட்டு பாட வாங்கினீங்க? அவரு என்னென்ன என்னென்ன
ஆசைக்கிளி
கல்லு தவற இப்படிதான் பாடி பாடி
பாடி பாடி பழகிட்டுது. இப்படி ஆசைக்கிளி அண்ணனோட சேர்ந்தவரை சங்கீதம் தானா வந்துட்டு.
அந்த பானத்தை குடிச்சா சங்கீதம் தானாவே வரும்.
உங்களோட சிநேகரால தெரியும், கூப்பிடுங்க உங்களுக்கு ஆளை.
இதான்
வாங்க.
அண்ணா வணக்கம், என்ன மாதிரி சுகமா இருக்கிறீங்களா?
கள்ளுக்கடை மேனேஜர் ஆள்.
ஆ
இவராங்கள கள்ளுக்கடை மேனேஜர்.
எங்கட கள்ளுக்கடை மேனேஜர் இவர் தான்.
என்னண்டு என்னண்டு?
எங்கட கள்ளுக்கடை மேனேஜர் இவர் தான்.
இவரையே நாங்கள் அணைச்சி வச்சிருக்கோம்னா அப்பப்போ எங்களுக்கு ஏதோ வெட்டி கிட்டி ஏதோ தருவேன், அதான் வச்சிருக்கிறோம்.
ஆ ஏதோ நடக்குது என்ன?
சும்மா போகுது.
சரி, அப்போ அடுத்து என்ன பாட்டு பாடுவோம்?
என்னடி ராக்கம்மா?
என்ன ராகமா? ஆ கிளியனே பாட போறீங்க. சரி, ஆ கிளியனை பாட போறார். 1 2 3.
அடி ராக்கு என் மூக்கு என் பல்லு என் ராஜாயி, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி, சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சான இழுக்குதடி, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி, சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
ஆஹா ஓஹோ தட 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 தட
5-6 ரூபாய்க்கு மணி மாலை உங்களுத்துக்கு பொருத்தமடி, 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உங்களுத்துக்கு பொருத்தமடி, அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி, அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி, சிங்கார பட்டியிலே கண்டாங்கி எடுத்து என் கையால கட்டி விடவா, அத்தை பெத்த பெத்த அடி ராஜாயி கையோடு விட்டு தரமோ, அடி அடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி, சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
ஆ ஆ ஆ
தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
கதையில இருக்குதடி.
தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
கிளியனை பாடுங்க.
சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி. தப்பாமல் நான் உன்னை சிறையெடுப்பேன், ரெண்டு ஒன்னாக இருக்கட்டுமே.
ரெண்டும் ஒன்றாக
என் ராக்கு
இருந்தாகி முத்தோடு முத்து தரவோ அடி.
முத்து தரவோ அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
சூப்பரா.
எப்படின்னா இதெல்லாம் நான் படிக்கல, பனங்கல் படிக்க வைக்கிறேன்.
கொஞ்சம் மியூசிக் எடுத்துருக்கலாம் அந்த
இப்போ ஆறு ஜாக்சன் பாட போகிறீங்களா தானே?
ஓ, ஜாக்சன் தான் பாட போறார்.
ஓகே, சாந்தனே பாட வேணும்.
ரெண்டு பேரும் பாட போயிடும். ஓ, சாந்தனும் எஸ்பியும் பாட போயிடும்.
சரி, ஓகே. ஜாக்சன் வாங்க இதில். ஆ ஆ க்ளீன்.
அப்போ நாங்கள் அங்கே மாறுவோம்.
சந்தோஷமா?
வரேன்.
கண்ணதாசன் காரைக்குடி பாடம். விதவிதமா soappu seepu kannadi, ஏ அக்காமவ வந்து நின்னா முன்னாடி. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிக்காம பாக்குறவங்க இல்லாடி. ஏ அக்கா பொண்ணு அஞ்சல, நாம் வச்சேன் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் மிஞ்சில, அட எங்கேயும் போய் கொஞ்சல. டாபு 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 டா டாபு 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 டா டாபில்லாட்டி டைட்டிடா டாபு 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 டா டாபில்லாட்டி டைட்டிடா. விதவிதமா soappu kannadi, ஏ அக்காமவ வந்து நின்னா முன்னாடி.
soappu seepu kannadi. ஏ
லிரிக்ஸ் இருக்கு. ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால அவ விட்டு முன்னால காலேஜில் எழுந்து நீங்க பாடுங்க, நீங்க
இப்ப பாடுங்க.
காலையில் எழுந்து கோலம் போடுகையில் காதில சவுண்ட கேட்டு நானும் எழுந்தனா, எழுந்து பார்க்கையில் ஜன்னலை திறந்தனா, கொஞ்சம் குமரிய கண்ணில
அவ என்ன
பார்த்தா
அவ என்ன பார்த்தா.
ஆல்ட்டு இருக்கா கொடுங்க, ஆல்ட்டு இருக்கா கொடுங்க. வேற பாடுங்க. ஒரு நாள் மார்கழி மாசம்.
ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால அவ வீட்டு முன்னால காலையில் எழுந்து கோலம் போடுகையில் காதுல சவுண்டு கேட்டு நானும் எழுந்தனா, எழுந்து பார்க்கையில ஜன்னல திறந்தனா, கொஞ்சம் குமரிய கண்ணில பார்த்தனா, அவ என்ன பார்த்தா, நான் அவளை பார்த்தேன்.
எங்க? அப்புறம்
கண்ணு கண்ணு
கண்ணும் கண்ணு முட்டிக்கிச்சு, காதல் வந்து ஒட்டிக்கிச்சு.
ஒட்டிக்கிச்சு.
டாவு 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 டா டாவு டாவு டைடா டாவு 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 டா டாவு டாவு டைடா.
வேற லெவலா
விதவிதமா soappu seepu kannadi, ஏ அக்கா மவ வந்து நின்னா முன்னாடி.
kannadi. ரைட்.
ஆலிவர் பியூட்டி அழகு கண்ணாடி, ஆலிவர் பியூட்டி அழகு கண்ணாடி, பைங்குவாலினி உன் பர்சனாலிட்டி படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் நான் அடி, நான் பேரல்ல உள்ளி போட்டு வந்து சூப்பர் மேன் அடி. கோயம்பேட்டு மார்க்கெட்டில் வந்து பாருடி, நான் கோணி மூட்டை தூக்குறவன் ஆனால் என்னடி. கோயம்பேட்டு மார்க்கெட்டில் வந்து பாருடி, நான் கோணி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி. அப்ப டவுனு வாழ்க்கையில வந்து போகுண்டி, நான் அப்ப கூட உன்னை விட்டு போக மாட்டேன்டி. அப் அண்ட் டவுனு வாழ்க்கையில வந்து போகுண்டி, நான் அப்ப கூட உன்னை விட்டு போக மாட்டேன்டி. கழட்டி அடிப்பேன் அடி, உசுர கழட்டி கொடுப்பேன்டி, நீ இப்ப சொல்லு 100 பேரை சொல்லட்டி அடிப்பண்டி. அலிப பியூட்டி அழகு கண்ணாடி, அலிபர் பியூட்டி அழகு கண்ணாடி, பயங்குவால்டி நீ உன் பர்சனாலிட்டி பார்க்க பார்க்க வந்ததுமா லவ் தானடி, உன் பார்வையில பார்த்து சொன்னா பதியானடி.
வந்ததம்மா லவ் தானடி, உன் பார்வையால பதில சொல்ல எஸ் தானடி.
அன்பு பியூட்டி அழகு கண்ணாடி, அலிவ பியூட்டி அழகு கண்ணாடி.
ஆ ஓஹோ,
வெள்ளக்காரி போல தேகம் மினுமினுக்குது, உன் தண்ணி வாரி போல வந்து என்ன இடிக்குது. சட்டையெல்லாம் பல பலன்னு தானே இருக்குது, அதுல அடிச்சு அடிச்சு வாசகம்தான் என்ன மிரட்டுது. சட்டையெல்லாம் தானு போல வாழ இருக்குது, அதுல அடிச்சு அடிச்சு வாசகம்தான் என்ன மிரட்டுது. உன் மனச திருடவே வந்த கள்ள நான் அடி, உன் மனச திருடவே வந்த கள்ள நான் அடி, என்ன பயமுறுத்தும் உனக்கு வில்லன் தானடி.
உன் மனச திருடவே வந்த கள்வன் தானடி, உன்னை பயமுறுத்தும் கொப்பை எனக்கு வில்லன் தானடி.
அலிப பியூட்டி அழகு கண்ணாடி, அலிப பியூட்டி அழகு கண்ணாடி, பயங்குவால்டி நீ அடி பர்சனாலிட்டி படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் நான் அடி, நான் பேரல்ல ஒளி போட்டு வந்த நடி.
ஆ ஆ சாந்தண்ண.
பாட்டு பாடவா பார்த்து பேசவா, பாட்டு
ஆ ஓஹோ,
பாடம் சொல்லவா பறந்து செல்லவா,
பாடவா
பால்நிலாவை போல வந்த பாவை அல்லவா, நானும் பாதை தேடி ஓடி வந்த காளை அல்லவா.
வந்த அல்லவா, பாடவா.
பாட்டு பாடவா பாடம் கேட்கவா, பாடம் சொல்லவா பறந்து செல்லவா.
ஓ ம்,
நன்றி.
நன்றி நன்றி. வணக்கம் அண்ணே, சுகமா இருக்கிறீங்களா?
வணக்கம். சும்மா இருக்கேன். நீங்கள் எப்படி?
கண்ணாடி தாரீங்களா எனக்கு?
கண்ணாடியெல்லாம் கொடுக்குறேன் இல்லை.
கொடுக்க மாட்டீங்களா? என்ன பேர் உங்களுக்கு?
என் பேர் சங்கர்.
சங்கர். டீம் என்ன விளையாடிட்டா வந்திருக்கிறீங்க?
விளையாடிட்டு வந்திருக்காங்க.
ம், எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கிறீங்களா? இங்கே இருக்குங்கடா ராஜ் இருக்குது. எப்படி ராஜ்? சரி, அப்போ பாட்டு பாடுவோமா? என்ன பாட்டு பாடுவோம்?
பாட்டம். மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு, தூங்கி ரொம்ப நாளாச்சு, 4 வருஷம் வீணாச்சு, ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா, பாவப்பட்ட அம்பளைய ஏத்துக்கம்மா.
ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா. ஆஹா
மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு, தூங்கி ரொம்ப நாளாச்சு, 4 வருஷம் வீணாச்சு, ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா ஒத்துக்கம்மா, பாவப்பட்ட அம்பளைய ஏத்துக்கம்மா. சேர்த்து வச்சாரு சேர்த்து வச்சாரு எத்தனை காதலத்தான்.
காதலத்தா
கேட்டுப்பாரு கேட்டுப்பாரு கண்ணகி சிலையத்தான். போடு சேர்த்து வச்சாரு சேர்த்து வச்சாரு எத்தனை காதலத்தான். கேட்டுப்பாரு கேட்டுப்பாரு கண்ணகி சிலையத்தான். மாமுவ பாரு மாமுவ பாரு செக்ஸி பிகரு தான்.
செக்ஸ் ஃபிகர் தான்.
சொல்லிக்கிட்டாங்க சொல்லிக்கிட்டாங்க காலேஜ் போட்டுங்க தான். அண்ணங்க இல்லக்கு நீ விட்டு கம்மாளுக்கு லைஃப் என்ன கிக்கு, அதை புரட்டினா தான் கிக்கு. கிக்கின்னா கிக்கு ஜிஞ்சர் போட்ட கிக்கு, தொட்டுனாக்கா தொட்டு ஜிஞ்சர் சிக்கன் தொக்கு.
ஓஹோ
ஒத்து கம்மா ஒத்து கம்மா ஒத்து கம்மா பாவப்பட்ட அம்பளைய ஏத்துக்கம்மா.
ஒத்து கம்மா ஒத்து கம்மா ஒத்து கம்மா
மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு, தூங்கி ரொம்ப நாளாச்சு 4 வருஷம் வீணாச்சு.
4 வருஷம் வீணாச்சு.
ஒத்துக்கம்மா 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 பாவப்பட்ட அம்பளைய ஏத்துக்கம்மா. ஆ மச்சான் வா, எல்லாம் சேர்ந்து பாட்டு ஒன்று படிப்போம்.
ஆமா சும்மா இருக்கிறீங்களா? ஆ ரைட்டா.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெல்லிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. கண்ணாடி முக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கண்ணுக்கு பொருத்தமடி. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கண்ணுக்கு பொருத்தமடி. நம்மொரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. நம்மொரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. சின்னால பட்டியில கண்டாங்கி எடுத்து என் கையால வச்சு விடவா. சின்னால பட்டியில கண்டாங்கி எடுத்து என் கையால கட்டி விடவா. என் அத்தை என் முத்த என் முத்து என் ராக்கம்மா கல்யாண வைபோகமே. அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி. சரி அண்ணன், உங்களுக்கு வேற என்ன பாட்டு பாட தெரியும்?
என்னக்கா அந்த உதயம் தேட்டரில் இதயத்தில் அந்த பாட்டு.
தலையில பாட்டு.
ஆ
ஏன்னா வேற தியேட்டர்ல துளைக்கலையே.
அங்கே தான் துளைச்சண்டு பாட்டு இருக்கிறாங்க. ஆ
சரியா.
உதயம் தட்டரில என் இதயத்தை தொலைச்சேன், தேவி திட்டரில அதை தேடி தேடி அலைஞ்சேன். அவ தேவி கலாவா இல்ல தேவி மலாவா, சாந்தி கமலா பத்மா ஜெயந்தி நம்ம ரோகிணி ரோகிணி ரோமினி ருக்மிணி கேட்டுக்கொள்ளடி கிருஷ்ணவேணி. என் தெரியல என் இதயத்தை தொலைச்சேன், தேவி தட்டரில்ல அதை தேடி தேடி இளைஞன். கண்ட கண்ட பெண்ணையெல்லாம் காதலித்தல் தப்பப்பா, கண்ணுக்குள்ள மனம் துடிக்கும் கண்டுபிடிக்கணும் அப்பப்பா.
ம் விளங்குதா மணி?
முதல் முதல் சந்திப்பில் முத்தமிடல் தப்பப்பா, தொல்லாம தள்ளி இருந்து துடிக்க வைக்கணும் அப்பப்பா.
காதலிக்க ஆசைப்பட கஷ்டப்பட மீன்
கஷ்டப்பட்ட கத்துக்கப்பா, மீன் தின்ன ஆசைப்பட்டா முள்ளு இருக்கும் ஒத்துக்கப்பா. சிந்திச்சு முடிவெடுத்து நீயும் கொஞ்சம் முந்திக்கப்பா. தேவிக்கலாவா அவ தேவி பல்லாவா, தேவிக்கலாவா அவ தேவி பல்லாவா. மைமா பேரு தாண்டா அஞ்சல, அவ கபில்னு பூந்துட்டாடா நெஞ்சில. உன்னால தான் நானு வந்து கெஞ்சல, இப்ப மாட்டிக்கிண்டு தவிக்கிறேன்டி லவ்ல. தக்காளி பழமா புளிஞ்சிட்ட என்ன, மனச மீனாட்டம் வாங்கிட்ட பொண்ண, உசுன்னு சீருற நாகினி போல கழுகா சுத்துரண்டி உன் பின்னாடி. வாடி என் வாடி என் குல்பி குல்பி, நாம போனையத்தான் வச்சுக்கின்னு எடுக்கலாம் செல்ஃபி. வாடி என் வாடி என் குல்பி குல்பி, வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கலாம் செல்ஃபி. என் மைமா பேரு தாண்டா அஞ்சல, அவ கபில்னு பூந்துட்டாடா நெஞ்சில. என் படியில என் குருவியல் படிச்சவ, தாவடியில என் மனச கொள்ளை அடிச்சவ, சில்லால கிழக்கால தையல் படிச்சவ, ஒரு சொல்லால தெல்லிப்பட லூச நடிச்சவ. கன்சாமி காணா போட்டு கரப்பட்டி மைனா, நவாந்துர மீன் என்கிட்ட ஆட்டாத வாலு. செம்படி அடி சுண்டி வச்ச தேரே, பல பல தோலே வளர்க்கிறேன் நானே.
புள்ளி பூவே
துளிகளினால நான் உன்னை சுமக்கிறேன், பம்பரம் கூட நான் மூட மறக்கிறேன், பம்பரம் போல நான் உன்னை சுத்துறேன்.
பகலில கூட அடி பாறை இழக்கிற
வாடி அடி வாடி அத்த பத்த முத்து சரமே, வந்து பதில் கூறு என் சுண்ணாகத்து கொய்யா பழமே.
ஆ ஆ ஓ ஓ
சுண்டு குழி பூவே அட சுண்டி வச்ச தேரே, வள பல தோலே வழுக்கிறேண்டி நானே.
ஆலிவர் பியூட்டி, அழகு கண்ணாடி, my quality, personality.
அழகு கண்ணாடி அழகு கண்ணாடி Personality, படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் தானே நீ, பேரலோலி போட்டு வந்த சூப்பர் மேன் நீ.
நான்
கோயம்பேடு மார்க்கெட்டில வந்து பாருடி, நான் கோழி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி. கோயம்பேடு மார்க்கெட்டில வந்து பாருடி, நான் கோழி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி. அப்பு டவுன் வாழ்க்கையில வந்து போகுண்டி, நான் அப்ப கூட உன்னை விட்டு போக மாட்டேனி. வட்டி டவுன் வாழ்க்கையில வந்து போகுண்டி, நான் அப்ப கூட உன்னை விட்டு போக மாட்டேனி. பல்ட்டி அடி பண்ணி உன்னை கழட்டி கொடுப்பண்டி, நீ இப்ப சொல்லு 100 பேர சொல்லி அடிப்பண்டி. அலிப பியூட்டி அழகு கண்ணாடி ஃபைன் குவாலிட்டி உன் பர்சனாலிட்டி,
ஃபைன் குவாலிட்டி
உன் பர்சனாலிட்டி. படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் நான் அடி, நான் பேரல ஒளி போட்டு வந்த சூப்பர் மேன் அடி.
சூப்பரா, வேற லெவல் இதுவா?
Soda soda.
1 2 3 start.
குலுக்கி வச்ச கொக்கோ கோலா போலே சாயங்கால வேலை பொங்கி வந்தாலே, குலுக்கி வச்ச கொக்கோ கோலா போல சாயங்கால வேலை பொங்கி வந்தாலே, வாட்டர் இப்போ லீக்கராச்சுடா, ஓ மேட்டர் இப்போ சூப்பர் ஆச்சுடா. பாண்டிச்சேரி சரக்கடிச்சா வேளச்சேரி தெரியுதடா. குலுக்கி வச்ச கொக்கோ கோலா, ஏ குலுக்கி வச்ச கொக்கோ கோலா போல சாயங்கால வேலை பொங்கி வந்தாலே.
முட்டை கண்ணை ஏண்டி சும்மா நான் என்ன பண்ண முறுக்கிக்கின்னு பேச மாட்டேங்கிற, இடுப்பு மடிப்பு ஓரத்துல என்ன மடிக்கிற, உன்னை பார்க்கணுன்னு தாண்டி தேனா நானும் தவிக்கிறேன்.
ஏண்டி சும்மா உருட்டி காட்டுற, நான் என்ன சொன்னேன் பேச மாத்துற,
அடம் பிடிப்பேன் நீ தான் எனக்கு வேணும்,
ஆஹா
உன்னை பார்த்தா என்னென்னமோ தோணும்.
என்னென்னமோ தோணும், நான் முறுக்கி விட்ட மீச நீ கிட்ட வந்து பேச, என்னென்னமோ ஆசை வாடி முட்டை குருமா தோசை, முட்டை கண்ணால முட்டை கண்ணை ஏந்தி சும்மா உருட்டி காட்டுற, நான் என்ன பண்ண முறுக்கிக்கின்னு பேச மாட்டேங்கிற.
ஓகே, சூப்பராக இன்றைக்கு மெட்டுப்போடு நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த இடத்துல புள்ளிங்கோவோட சேர்ந்து சந்தோஷமா நிறைய பாட்டுகள் எல்லாம் ரீமிக்ஸ் எல்லாம் பண்ணி சந்தோஷமா அட்டகாசமா என்ஜாய் பண்ணிட்டு போகிறோம். இன்னும் ஒரு நாளைக்கு இன்னொரு இடத்துல மெட்டுப்போடு நிகழ்ச்சியின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பேன். அது வரைக்கும் அன்பு வணக்கங்களோட டாடா பை பாய் சி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வரது திலி சிங்கராஜா. Bye, see you, tata bye.